நேபாள பிரதமர் KP Sharma ஒலி அவர்களுடைய பதவியேற்பு விழா எவ்வளவு உற்சாகமாக இருந்தது, ஜனங்கள் எப்படியாக ஆடிப்பாடி கொண்டாடினார்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். நெபோகேட்டு என்கிற ஒரு மீடியா அம்பலப்படுத்திய நிகழ்ச்சிக்கு அப்புறமாக எங்கே பார்த்தாலும் கலவரம் வெடித்தது. எல்லா சமூக வலைத்தளங்களை தடை செய்து விட்டார்கள். ஆனால் டிக்டாக்கை அவர்கள் தடை செய்யவில்லை. இவ்வளோ பெரிய கூட்டம் வந்ததற்கு காரணமே டிக்டாக் சோசியல் மீடியா மூலமாக ஜனங்களாக எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை தொடங்கிவிட்டார்கள். போலீஸ் நிலையத்தில் புகுந்து எல்லா ஆயுதங்களையும் இந்த வாலிபர்கள் கைப்பற்றி விட்டார்கள். அங்கே இருக்கிற போலீஸ்காரர்களை சட்டையை கழற்றி அங்கே வரிசையாக ஓட விட்டு அவர்களை விரட்டி விட்டார்கள். அனைத்து தலைவர்களும் மந்திரிகளும் ஹெலிகாப்டரில் பறந்து செல்கிறதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த பாதுகாப்பை அவர்கள் ஒன்றும் செய்ய முடியாது. எங்கு பார்த்தாலும் தீப்பற்றி எரிகிறது. அரசாங்க முன்னாள் இந்நாள் எல்லா மந்திரிகளுடைய வீடுகள் தீப்பற்றப்பட்டிருக்கிறது. பொது நிறுவனங்கள் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டரிலே தப்பித்து கொண்டு ஓடுகிறார்கள். பார்லிமெண்ட் ஹவுஸையும் விட்டு வைக்கவில்லை, அதையும் தீயை வைத்து விட்டார்கள். மிகப்பெரிய ஓட்டல் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னுமாக அனைத்து அரசாங்க அலுவலக இடங்கள் எல்லாம் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே இருக்கிறவர்களை வெளியிலே கொண்டு வந்து அடித்து உதைக்கிற பார்க்கிறோம். இராணுவத்தை எல்லா மக்களும் சூழ்ந்து கொண்டார்கள். பார்லிமெண்ட் முழுமையாக பற்றி கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக அடிபட்ட மந்திரியை நீங்கள் பார்க்கிறீர்கள். மக்களுடைய ஜன கூட்டம் பயங்கரமாக இருக்கிறது. வாலிபர்கள் எங்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு 3 நாட்களாக பயங்கர சம்பவங்கள். மிகப்பெரிய கட்டடங்கள் எல்லாம் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. எங்கும் புகைக்காடாக இருக்கிறது. எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீதிமன்றமும் தீ வைக்கப்பட்டிருக்கிறது, பற்றி எரிகிறது. பிரதமர் அலுவலகங்களும் தீ வைக்கப்பட்டிருக்கிறது. பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லாம் அங்கே ஜனங்கள் உள்ளே சென்று விட்டார்கள். பயங்கரம் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேபாளினுடைய நிலையை பாருங்கள், மிக பயங்கரமாக இருக்கிறது. எங்கும் நெருப்பினாலே சூழ்ந்திருக்கிறது. பெண் நீதிபதி சுஷிலா கார்கி.
முதலாவதாக ஸ்ரீலங்கா பயங்கரமான ஒரு கலவரம் நடந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. வங்காளதேசத்திலே அதே போல் பயங்கரமான ஒரு சம்பவம். அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் ஓடி போய்விட்டார். மீண்டுமாக அந்த இடத்துல பெரிய கிளர்ச்சி ஏற்பட்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்தோனேசியாவிலும் அதே மாதிரி பிரச்சனைகள் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்போ நேபாளில் நடந்து கொண்டு இருக்கிறது. தென் ஆசிய பகுதிகளிலே மிக அமைதலான இந்த பூமியாக சுற்று வட்டாரத்தில் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்போ எங்கே பார்த்தாலும் கலவரம் வெடித்து கொண்டு இருக்கிறது. பிரான்ஸ்லேயும் அங்கேயும் கலவரம். அதுபோல் பாருங்கள், இன்னும் அடுத்து எந்த நாடுன்னே தெரியல. இதெல்லாம் எதற்கு ஆரம்பம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு மக்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, ஊழல் அரசியல்வாதிகளை ஒழிக்க வேண்டும். எல்லா தேசங்களையும் நடந்த கலவரமே ஊழல் அரசுகளை, ஊழல் அரசியல்வாதிகள் நாட்டில் இருக்கக்கூடாது, ஆட்சி செய்யக்கூடாது என்கிற ஒரு கோரிக்கையினாலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த வங்காளதேசத்தில் அந்த அம்மா ஓடுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பயங்கரமான ஒரு ஊழல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஊழல். இந்த ஊழல் அரசியல்வாதிகள் எந்த தேசத்தில் இருந்தாலும் நாளைக்கு ஒரு பெரிய போராட்டங்கள், கிளர்ச்சிகள், மக்கள் போராட்டங்கள் வெடித்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ தென்னாசிய பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே அரசியல் அறிஞர்களெல்லாம் பயங்கரமான ஒரு அச்சத்தை உணர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் தெரிவித்து வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நேபாளில் நடந்த ஒரு பெரிய சம்பவம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 40 ஆண்டுகள் செய்த ஊழல்களை அம்பலப்படுத்திய மீடியாக்கள். இதெல்லாம் வாலிபர்கள் மத்தியில் வேலை வாய்ப்பு இல்லாத இருந்தவங்க எல்லாருமே இதை பார்த்த உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவ்வளோ ஜனங்களுடைய பணத்தை வந்து சூறையாடி சாப்பிட்டுக்கிட்டு சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு ஜனங்களுக்கு ஒன்றுமே பண்ணலை, நாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், பழி வாங்கப்படுகிறோம், நாம் தேசத்தில் நம்ம வந்து வாழுவதற்குள்ள எல்லா தகுதியும் நாம் இழந்து கொண்டு இருக்கிறோம், நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்கிறத அவர்கள் அறிந்தவர்களாக மிகவும் கோபப்பட்டதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த கலவர நேரத்தில் பார்த்தீங்கன்னா 13,500 கைதிகள் ஓடிட்டாங்க. ஏன்னா போலீஸ் நிலையமெல்லாம் சூறையாடப்பட்டு ஆயுதங்களெல்லாம் போராட்ட குழுக்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மாணவர்கள், யூத்து மக்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டாக்க, 19 பேரை சுட்டு கொன்று இருக்காங்க. அதில் 14 வயசு ஒரு சிறுமியை தலையில் சுட்டு கொன்று இருக்கிறான். ஜனங்கள் மத்தியில் போராட்டம் வெடிக்குமா வெடிக்காதா? கடைசியில் பார்த்தாக்கா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் விடலை, எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டுட்டு போனாங்க. சுட்ட போலீஸுகளை ஒருத்தனை விடலை, எல்லாரையும் அடித்து ஓட விட்டு என்ன பண்ணிட்டாங்க, நதியில் எல்லாம் தப்பிச்சு ஓடணும்னு தண்ணிக்குள்ளே போகிறாங்க, அங்கேயும் இறங்கி அடிக்கிறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க. எப்பேற்பட்ட பயங்கரமான ஒரு சம்பவம். மக்களுடைய கிளர்ச்சி, மக்களுடைய ஒரு ஒற்றுமை இந்த போராட்டத்தில் வந்துருச்சு அப்படின்னாக்க அந்த கிளர்ச்சி கண்டிப்பாக அது வெற்றி பெறும். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்க ஹில்டன் ஹோட்டல் எவ்வளோ பெரிய ஹோட்டல் பாருங்கள், ஸ்டார் ஹோட்டலு, சர்வதேச மிகப்பெரிய ஹோட்டலை ஹில்டனே தீ வச்சு கொளுத்திட்டாங்க, எல்லாத்தையும் ஒன்றும் உடலை. இப்படியாக நிறைய சேதங்கள், நிறைய
பொது சொத்துக்கள் கூட நிறைய சேதமாயிட்டு இருக்குது. இன்றைக்கு உருக்குலைந்து போய் கிடக்கிற ஒரு காட்சிகளை நாம் பார்க்கிறோம். பிரதமர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3:30 மணிக்கு சாயந்தரமாக என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அவர் என்ன பண்ணிட்டாரு, ரிசைன் லெட்டரை கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாரு, என்னைய விட்டுருங்கப்பா அப்படின்ட்டார். கடகா பிரசாத் சர்மா ஒலி என்கிற இந்த மனுஷன் எப்பேற்பட்ட மோசமான ஆளாக இருந்திருக்கிறான். ஜனங்களை வந்து போலீஸை வச்சு அடக்குமுறை பண்ணி கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்ற பிளான் பண்ணியிருந்தார். இவங்க என்ன பண்ணாங்க, சோசியல் மீடியாவில் ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, செய்திகளை பரப்பி கொண்டே இருந்தாங்க. எங்கெங்கே ஊழல் நடந்து, என்னென்ன நடந்தது, 40 ஆண்டுகள் நடந்த ஊழல்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார்கள். முன்னால் உள்ள மந்திரிகளுடைய ஊழல் பட்டியல்கள், இந்நாளில் நடக்கக்கூடிய மந்திரிகளுடைய ஊழல் பட்டியல்கள் எல்லாத்தையும் அவங்க சொகுசான ஒரு வாழ்க்கையை, ஆடம்பர வாழ்க்கையை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, போட்டுட்டாங்க. அதை தான் மக்களுக்கு பச்சையாக தெரிஞ்சு போச்சு. நம்ம ஏமாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறோம், அவங்க நல்லா வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் சுயநலவாதிகள் என்பதை மக்கள் அடையாளம் கொண்டு கொண்டார்கள். மக்கள் மத்தியில் ஒரு இன்னொரு பேச்சு இருக்குது. வாலிபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த மந்திரிகள் எந்த வெளிநாட்டில் தப்பிச்சு ஓடினாலும் உலகம் முழுவதும் நேபாளிகள் இருக்காங்க, நேபாளிகள் யாரும் விட மாட்டாங்க, எந்த உலகத்தில் எங்கே தப்பிச்சு எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் சரி, பதுங்கு குழியில் இருந்தாலும் நாங்கள் தேடி எடுப்போம், ஒருத்தரையும் நாங்கள் சும்மா விட போகிறதில்ல என்கிற ஒரு பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை வேற கொடுத்துருக்குறாங்க. ஒழுங்காக சரண்டர் ஆயிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி கொண்டு வருகிறதை நாம் பார்த்து கொண்டு. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளேருந்து இழுத்து வெளியில் வந்து ஓட ஓட விட்டுட்டு எட்டி எட்டி உதைச்சி அடித்து அவன் துவசம் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் வீடியோவில் வந்திருக்குது. பயங்கரமான ஒரு சம்பவம் பாருங்கள். ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஏன்னா ஊழலுக்கு பெரிய காரியகர்த்தா யாருன்னா இந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அதனால் அவனை என்ன பண்ணணும் அப்படின்னா, சக்கையாக புழிஞ்சு எடுத்துட்டாங்க. அடி பயங்கரமாக அந்த ஆள் வாங்கி கொண்டு கதறுகிறதையும் தப்ப விடுகிறதில்ல. எவ்வளோ வேகமாக ஓடினாலும் சரி, பின்னாலே ஜனங்கள் துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. உடல் முழுவதும் காயம், ரத்த காயம், அப்படியே ரத்தம் அடைஞ்ச சூழ்நிலையில் வீடியோவில் வந்து கொண்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. கடைசியாக வந்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, இந்த போராட்ட குழுக்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு சொல்லிட்டு இராணுவ தலைமை கூப்பிட்டுருக்குது. அந்த நேரத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பேச்சுவார்த்தைக்கு முன்னால் யார் வந்து நிற்பா, யார் இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னெடுத்து வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டப்போ கடைசியில் ஒரு கருத்து தெரிவித்தாங்க. யாரை வைத்து பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க, அங்கே உள்ள ஒரு பெண் நீதிபதி இருக்கிறாங்க, நல்ல பேர் வாங்கினவங்க. அவங்க நம்ம இந்தியாவில் வந்து அவங்க சட்டப்படிப்பெல்லாம் படிச்சுட்டு அவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு நீதிபதியாக, நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவங்கள வச்சு பேச்சுவார்த்தை பண்ணலாம், அவங்க நியாயமாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுசிலா
சுஷிலா கார்கி என்கிற பெயர் அவருங்க. அவங்க தான் பேச்சுவார்த்தைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, முன்ன வர்றதாக அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் செப்டம்பர் 10ஆம் தேதி பேச்சுவார்த்தை தொடங்கலாம் என்கிற ஒரு காரியத்தை அவர்கள் முடிவெடுத்ததாக தெரிகிறது. இதான் இன்றைக்கி உள்ள நேபாள் நியூஸு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டாக்க, ஊழல் அரசியல்வாதிகளை மக்கள் விடமாட்டார்கள், சும்மா விடமாட்டார்கள். பொய் பித்தலாட்டம் பண்ணுகிற எந்த மந்திரியையும் விடமாட்டாங்க. குறிப்பாக ஃபைனான்ஸ் மினிஸ்டர்களை விடவே மாட்டாங்க. நடந்த சம்பவங்களை நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் தலைமையில் இருக்கிறவங்களும் சரி, எல்லாரும் இந்த நாட்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து எந்த தேசத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இந்த மாதிரி செய்திகள் பரவி கொண்டு இருக்கும்போது மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரு சூழ்நிலை தெரிந்து ஒரு காரியமாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு சிவசேனா மந்திரி ஒருத்தர், முன்னால் மந்திரியாக இருந்தவர் இப்போ எம்பியாக இருக்கிறாரு. அவரு கூட ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்கிறாரு. அரசியல்வாதிகள் இதன் மூலமாக பாடம் கற்க வேண்டும், ஒழுங்காக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன பண்ணியிருக்கிறார், ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. ஏதோ வம்புக்கு இழுக்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. அது யார் யாரை தாக்குறாரு என்கிறது மக்களுக்கு தெரியும். அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ஊழல் பண்ணால் தர்ம அடி, வர்ம அடி, கர்ம அடி எல்லாமே கிடைக்கும். இதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அதனால் இன்றைக்கி பாதுகாப்பு இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம நல்லா தான் இருக்கோம், நம்ம பாதுகாப்போடு இருக்கிறோம், நமக்கு பாதுகாப்பு அரண் இருக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு தெரிகிற மந்திரிகளை நிலையை பாருங்கள் எவ்வளோ மோசமாக இருந்தது என்கிறதை நீங்கள் இதன் மூலமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வலைத்தளங்களிலே நியூஸ் வந்து கொண்டு இருக்கிறது. நேபாளினுடைய காரியத்திற்காக நாம் என்ன செய்ய வேண்டுமானால் ஜெபிக்க வேண்டும். அந்த மக்களுக்கு ஒரு அமைதி திரும்ப வேண்டும். அங்கிருந்து நிறைய செய்திகள் வந்து கொண்டு இருக்கிறது. நேபாளில் நாங்கள் ரொம்ப நிலைமை மோசமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் சமாதானத்துக்காக, அமைதிக்காக நீங்கள் எல்லாரும் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நிறைய பேர் எனக்கு செய்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அந்த செய்தியை நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். அதனால் நீங்கள் இதை பார்த்து அநேகர்களுக்கு இந்த கருத்துக்களை நீங்கள் பதிய விடுங்க. இந்த உலகத்தில் வந்துட்டு என்ன அப்படின்னா, மக்களுடைய போராட்டம் நியாயத்திற்காக நான் ஒரு போராட்டம். அவங்க ரொம்ப பாதிப்பில் இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப சங்கடத்தில் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, அவங்களுக்கு நீதி மறுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, அவர்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதனால் அவங்க சுதந்திரத்திற்காக என்ன வேணாலும் செய்வாங்க என்பதை இந்த செய்தியின் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.